அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நம்ம அடிப்படை ஜோதிட வகுப்பு மூன்றாம் பாகத்தில் இருக்கோம். முதல்ல நான் ஒரு 2 பதிவாகவே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சி சொல்லாமல் விட்டது. ஜோதிட வகுப்பு அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு பதிவிலேயே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பதிவை பார்க்கும் பொழுதும் அதே மாதிரி இதை படிக்க ஆரம்பிக்கிறீங்க, இதை நோட்டு வச்சு எழுதி படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும். ஸோ நீங்கள் இதை எழுத ஆரம்பிக்கிறப்பவும் சரி, எப்போ ஜோதிட ரீதியான விஷயங்களை நீங்கள் படிக்கணும்னு உக்காடுறீங்க, ஒரு அமர்ந்து இந்த பதிவை, அதாவது இந்த பதிவை பார்த்து நோட்டில் எழுதுறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் மனதார கண்களை மூடி உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், இவங்க விநாயக பெருமான் எல்லாத்தையும் சேர்த்து வணங்கிட்டு மனதார பிரார்த்தனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை படிக்க ஆரம்பிங்க, கண்டினியூ பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். எல்லோருடைய ஆசீர்வாதமும் கிடைச்சாதான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஓகே, இப்போது நம்ம வந்து பழசில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா 12 ராசிகள் என்னென்ன, அதனுடைய பாகை அளவு என்னென்ன, டிகிரி அது என்னன்னு பார்த்துருந்தோம். அடுத்து அது ஆண் ராசியா பெண் ராசியா அப்படின்ற அந்த 3 விஷயத்த நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போது நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராசிக்குன்னு சில தன்மைகள் இருக்குது, சரிங்களா? அது என்ன, அதே மாதிரி ராசி, ஒவ்வொரு ராசிகளும் ஒரு பஞ்சபூதத்து அடிப்படையில் அமைந்திருக்கும், அது என்ன அப்படிங்கிறதும், தமிழ் மாதங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சூரிய மண்டலத்தை சுற்றி சூரியனை பேஸ் பண்ணி தான் இந்த 12 ராசிகளையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதனுடைய சுழற்சியை வச்சு தான். அப்போது முதல் மாதத்தில் சித்திரை மாதம் அப்படிங்கும்போது மேச ராசிக்கு சித்திரை, சரிங்களா? செகண்ட் அடுத்த ரிஷபத்துக்கு நீங்கள் வந்து வைகாசி அப்படி சொல்லி ஒவ்வொரு மாதமும் 12 மீனம் வரைக்கும் நீங்கள் வந்து எழுதிக்கணும். அதாவது சித்திரை நீங்கள் நான் சொல்லிடுறேன். மேஷம் அப்படிங்கும்போது ரிஷபம் அப்படிங்கிற ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி, மிதுனம் ஆனி, கடகம் ஆடி, சிம்மம் ஆவணி, கன்னி புரட்டாசி, துலாம் ஐப்பசி, விருச்சகம் கார்த்திகை, தனுசுக்கு மார்கழி, மகரம் தை. இந்த தை மாதம் இந்த தான் வந்து நம்ம மகர சங்கராந்தி அப்படி சொல்லிட்டு நம்ம மகரத்தில் தை மாதத்தில் சூரியன் நுழையிறத நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுவோம். அதுவுமே அது பின்னாடி வரும்போது நான் அதனோட விளக்கம்லாம் நிறைய சொல்கிறேன். மகரத்துக்கு தை, கும்பம் மாசி, மீனம் வந்து பங்குனி மாதம். ஸோ இந்த 12 ராசிகளுக்கும் இந்த 12 மாதங்களை சூரியன் சஞ்சாரிக்கிற இதை வச்சு தான் நம்ம அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து பெயரே கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போது அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்மை, ராசிகளோட தன்மையை நம்ம இந்த இடத்துல சொல்ல போகிறோம். அதாவது மேச ராசி, நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன் திரும்பவும், அந்த கட்டம் 12 கட்டம் போட்டிருக்கேங்க இல்லையா, அதை போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசியும் லைன் பை லைனாக நீங்கள் எழுதிட்டு வந்து மெமரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இதை ஃப்யூச்சரில் பலன் சொல்லும் போது மிக உபயோகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரியே பின்பற்றுங்க. அடுத்து மேச ராசியை வந்து நம்ம சரம் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். ரிஷப ராசிக்கு ஸ்திரம், மிதுனம் அப்படின்னா உபயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு 3 தன்மைகள் ராசிகளுக்கு உண்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது சரம் அப்படின்னா அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போது என்னென்னங்கிறது மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? ஸ்திரம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் உண்டு, உபயம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் உண்டு. ஸோ உபய ராசிகள் எது, சரம் ராசிகள் எது, ஸ்திரம் ராசிகள் எது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும், மெமரியாக தெரியணும். அதுதான். இப்போது கடகம், அடுத்து கடகம் என்ன அப்படின்னா சரம் தன்மை கொண்டது, சிம்மம் ஸ்திரம் தன்மை கொண்டது, கன்னி உபயம். அதே அடுத்து அப்படியே ஆல்ஃபபெட் மாதிரி அடுத்து சரம், ஸ்திரம், உபயம். அடுத்து மகரம் சரம், கும்பம் ஸ்திரம், மீனம் உபயம். இவ்வளோதாங்க. ஸோ நம்ம லைனாக மேசம் சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் உபயம், கடகம் சரம், சிம்மம் ஸ்திரம், கன்னி உபயம், துலாம் சரம், விருச்சகம் ஸ்திரம், தனுசு உபயம், மகரம் சரம், கும்பம் ஸ்திரம், மீனம் உபயம். இவ்வளோதான் தன்மைகளுக்கு. அடுத்து பஞ்சபூதத்தோட தன்மைகள். சரிங்களா? அது மேச ராசி ஃபஸ்ட்டு நெருப்பு ராசியாக நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? நெருப்பு ராசியோட தன்மை கொண்டது.
அடுத்து ரிஷபம் வந்து நில ராசி. சரிங்களா? மிதுனம் காற்று ராசி. இதுக்கான பலன்கள் இருக்குங்க. ஸோ எல்லாருமே அதை நோட் பண்ணுங்க. இப்போது இந்த ராசியில் இருந்தவங்க இதனுடைய அடிப்படையிலையும் இதன் தன்மை கொண்டவராக இருப்பார். அப்போ அதனுடைய பலன்கள் என்னென்னங்கிறத இதெல்லாம் நீங்கள் மெமரி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்களே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடலாம், தெரிஞ்சுக்கும். ஸோ இதனுடைய பலன்கள் நான் விவரங்கள் சொல்லுவேன் இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சுக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கட்டம் போட்டு எழுதி மெமரி பண்ணுங்கன்னு. அடுத்து கடகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே தான் ஜலம், அதாவது நீர் ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெருப்பு, நிலம், காற்று, நீர். நாம் ஆகாயம், அதாவது ஆகாய மண்டலத்தை பற்றி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ராசி மண்டலங்களை நம்ம எடுக்கிறோம் அதனால். சரிங்களா? அடுத்து சிம்மம், அதே மாதிரி தான் நெருப்பு ராசி. மேஷமில் ஃபஸ்ட்டு நெருப்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஃபிஃப்த்து ஒன்றா வர்றது சிம்மம், அது நெருப்பு ராசி. கன்னி நில ராசி, துலாம் காற்று, விருச்சகம் நீர். சரிங்களா? திரும்ப தனுசு நெருப்பு ராசி, மகரம் நிலராசி, கும்பம் காற்று ராசி, மீனம் ஜலம், அதாவது நீர் ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ மூன்று விஷயங்கள் நம்ம இந்த இதில் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ராசிகளுடைய மாதங்கள் என்னென்ன, ஒவ்வொரு ராசிகளின் தன்மை என்ன, ஒவ்வொரு ராசிகளோட பஞ்சபூத அடிப்படை தன்மை என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த விஷயங்கள் முதல் பதிவில் பார்த்த, அதாவது பாகம் 2ல் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பாகை அளவு. இது எல்லாத்துலேயுமே நீங்கள் இன்னும் தெளிவாகணும், நல்லா படித்து மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து ராசிகளுடைய வேறு அடுத்து ராசிகளுடைய தன்மைகள்லேயே இன்னும் நமக்கு இருக்குது. அதாவது என்னென்னா ராசிகளுடைய நிறம் என்னென்ன, அதனுடைய பாகங்கள் என்னென்ன, மனித உடல் உறுப்புகளில் அதனுடைய பாகங்கள் என்னென்ன, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தெளிவாயிடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேட்கலாம், நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு, ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதை கற்றுட்டு ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லைன்னா கூட நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நடைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கும் இது வந்து நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜோதிடரை தான் போய் பார்க்கணுன்னு இல்லாமல் ஒரு அடிப்படை விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகவாது நிச்சயம் பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே என்னோடய இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. என்னுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.